அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics பயோரன் அப்படிங்கிற நம்ம காணொலி சேனல்ல இன்றைக்கு வந்து நம்ம அலைவுகள், அதாவது ஆங்கிலத்தில் ஆசிலேஷன்ஸ், அதோட சேர்த்து அலைகள் ரெண்டையுமா சேர்த்து ஒரு உள்ள பாடத்துல நம்ம ஒரு கேள்வி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். இந்த கேள்வி வந்து NEET தேர்வில் 2023ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. தனிச்சீரிசை இயக்கத்தில் உள்ள ஒரு துகளுக்கான சமன்பாட்டின் x-t வரைபடம் அப்படின்னு என்ன சார்? அதாவது டைம் காலம் வந்து நேரம் வந்து எக்ஸ் அச்சிலையும் எக்ஸ் இடப்பெயர்ச்சி இருக்கு இல்லையா, அது வந்து ஒய் அச்சிலையும் ஒரு தனிச்சீரிசை இயக்கத்துக்கு உண்டான துகளுக்கு வரைபடம் கொடுக்கப்பட்டுள்ளது. T is equal to 2 second எனும் பொழுது இல்லையா, t is equal to 2 second எனும் பொழுது துகளின் முடுக்கம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? NEET 2023 கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. முதலாவது தெரிவு வந்து ஆப்ஷன் வந்து -π² 8 metre per second square. முடுக்கம் என்றாலே அதனுடைய அலகு வந்து மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் என்பது நமக்கு தெரியும். எல்லா ஆப்ஷன்லையும் அதுதான் கொடுத்திருக்காங்க. சரி, ரெண்டாவது வந்து π² by 16, மூணாவது -π² by 16, நாலாவது π² by 8. இப்படி நான்கு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. நமக்கு தெரியும் சீரிசை இயக்க சமன்பாடு வந்து x is equal to a sin omega t. அதை டிஃபரன்ஷியேட் பண்ணோம், அதாவது வகைக்கெழு கண்டால் திசை வேகம் v is equal to dx by dt, that is equal to a omega cos omega t. அப்படிதானே? சரி, அதாவது sin omega t differentiate பண்ணா cos omega t வரும், இந்த omega முன்னாடி ஒரு தடவை வருது. So a omega cos omega t. அப்புறம் முடுக்கம், அது என்னது? முடுக்கம் எப்படி? திசை வேகம் மாறுகிற வீதம் காலத்தை பொறுத்து. அப்ப a is equal to dv by dt. அப்புறம் திரும்பவும் வகைக்கெழு காண்கிறோம். So minus cos omega t differentiate பண்ணா மைனஸ் sin omega t. அப்ப அதனால மைனஸ் வந்துடுது. எல்லாம் நம்ம படிச்ச விஷயங்கள் தான். மைனஸ் a omega square, ஏற்கனவே ஒமேகா இருக்கு, இன்னொரு தடவை போகும்போது ஒமேகா ஸ்கொயர் sin omega t. இதுதான் கணக்கு. ஸோ இந்த சமன்பாட்டு ஏக்கு உண்டான சமன்பாடை வைத்துக்கொண்டு நம்ம முடுக்கத்துக்கான மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இந்த படத்தை பார்த்தாலே ஒரு விஷயம் தெரியுது. எப்பவுமே நமக்கு சீரிசியத்துக்கே வந்து ஒரு குணம் உண்டு. அதனுடைய டெஃபினேஷன் என்னன்னா acceleration is directly proportional to the displacement in the negative direction. முடுக்கம் என்பது இடப்பெயர்ச்சிக்கு நேர் விகிதத்தில் எதிர் திசையில் இருக்கும். இப்போ t is equal to 2 செகண்ட்ல பாத்தீங்கன்னா தெரியுது x மதிப்பு பாசிட்டிவா தான் இருக்கு. இது 4க்கு பிறகுதான் என்ன ஆகுது, நெகட்டிவ் ஆகுது. அப்ப இது பாசிட்டிவ்னாலே நமக்கு முடுக்கம் வந்து நெகட்டிவ் தான் இருக்கணும். அது அப்படின்னா நம்ம என்ன சார், 1 இருக்கணும் அல்லது 3 இருக்கணும், 2 4 இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, இது ரெண்டுல எதுங்கிறத பார்க்கலாம். ஸோ படத்தின்படி ஏயின் மதிப்பு என்னது? வீச்சு இல்லையா, இதுதான் வீச்சு, பெரும இடப்பெயர்ச்சி, அது 1, அதனுடைய மதிப்பு 1. டி காலம் அது 2 செகண்ட் கொடுத்துருக்காங்க, அது படத்துல தான் இருக்குது. கோண திசை வேகம் omega, omega equal to 2 pi by t படிச்சிருக்கிறோம் நம்ம.
அப்போ இதுல டி கேபிட்டல் டிங்கிறது என்ன சார்? ஸ்மால் டிங்கிறது கணக்கில் கொடுத்தது, கேபிட்டல் டிங்கிறது அலைவு நேரம், டைம் பீரியட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். That is equal. அது எவ்வளவு சார்? இந்த பார்த்தீங்கன்னா அலைவு நேரம் என்னது? ஒரு அலைவு இக்காக எடுத்துக்கொள்ள நேரம். அது எவ்வளவு? இந்த இடத்துல இங்கே இருந்து அப்படியே போய் அப்படியே போய் அப்படியே அலை முடியுது. அப்போ 8 செகண்ட், 8 வினாடிகள். அப்ப என்ன செய்யலாம்? இந்த ஏயினுடைய மதிப்பை இதுல எல்லாத்த மதிப்பையும் போட்டோம்னா இந்த மதிப்புகளை வந்து இந்த சமன்பாட்டில் போட்டால் நமக்கு கிடைச்சிடும். மதிப்புகளை small a is equal to minus capital A omega square sin omega t எனும் சமன்பாட்டில் பிரதியிட. மதிப்புகள்லாம் தெரியுமா சார்? தெரியும். Omega is equal to 2 pi by t தெரியும். அந்த t மதிப்பு 8 செகண்ட், கேபிட்டல் டி 8 செகண்ட் தெரியும், ஸ்மால் டி 2 செகண்ட் தெரியும், a is equal to 1 தெரியும். அதான் இந்த படத்தில் இருக்கு. அப்போ முடுக்கம் a is equal to minus 1 into omega square எவ்வளோ சார்? 2 pi by டிக்கு பதிலாக 8 the whole square into sin omega t, sin omega 2 pi by 8 8 into t மதிப்பு 2, ஸ்மால் t மதிப்பு 2. இப்போ இது பார்த்தீங்கன்னா 2 4 மேலே 4 வந்துடும், கீழே 8 இருக்கு, 1 4 4 2 4 8. அப்போ இது என்னது? sin pi by 2 எழுதியிருக்கு. அப்படி இது என்ன சார்? இது ஸ்கொயர் குள்ள போனால் என்ன வரும்? 2 பைக்கு ஸ்கொயர் போட்டால் 2 பைக்கு ஸ்கொயர் எடுத்தால் 4 பை ஸ்கொயர், 8க்கு ஸ்கொயர் எடுத்தால் 8 8 64. சரியா? அப்போ a is equal small a is equal to minus 1 into 4 pi square 4 pi square divided by 64 into sin pi by 2. Pi by 2 என்ன சார் அர்த்தம்? 90 டிகிரின்னு அர்த்தம். sin 90, sin 90 எவ்வளவு சார்? 1. அப்போ இந்த sin pi by 2 போல 1 போட்டால் போதும், அந்த 1 இங்கே போட்டிருக்கோம். மைனஸ் 1, அது 1 போட்டால் 1 தான், போடாட்டால் 1 தான். இந்த 1 கூட போட்டால் 1 தான், போடாட்டால் 1 தான். 1 4 4 16 4 64. அப்போ minus of pi square divided by 16 16 into 1, பையன் வர்க்கம் டிவைடட் பை 16. ஸோ ஆக முடுக்கம் a is equal to minus pi square by 16 metre second power minus 2, அது மீட்டர் per second square. நமக்கு கொடுக்கப்பட்ட மூன்றாவது தெரிவு, மூன்றாவது ஆப்ஷன் சரியான விடை அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். கொஞ்சம் அந்த கிராஃபில் பார்த்து எப்படி வேல்யூக்களை தெரிஞ்சுக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருந்தோம்னு சொன்னால் இந்த கணக்கு மாதிரி கணக்குகளை நம்ம எளிதாக போட்டு விடலாம், ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, நம்முடைய அடுத்த காணொலியில் மேலும் ஒரு கேள்வி வந்து அலைவுகள் அப்படிங்கிற பாடத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.